Hi friends, welcome to NADHIYA CREATIVES. நம்ம வீடியோவில் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம் இந்த பிரியாணி ரெசிபி. ஆனால் இன்றைக்கும் நம்ம எறா பிரியாணி, ப்ரான் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் நல்லா 3 பெரிய வெங்காயம் 3, சின்னதாக இருந்தால் ஒரு 4 இல்லை 5 எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியை ஒரு 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புதினா எடுத்து வச்சுருக்கேன். புதினா வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். கறி பிரியாணியில் தான் வந்து நல்லா ஃப்ளேவர் நிறைய வேணுன்றதுக்காக நிறைய புதினா போடுவோம். இதுவே எறா பிரியாணி இருந்தால் ஒரு 10 இலை போட்டால் கூட போதும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போ ஊற்றிக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும் போது டம் போட்டு இறக்கும் இல்லைங்களா, அப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ நல்லா காஞ்சிருக்க எண்ணெயில் பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும் நமக்கு பிரியாணியோட டேஸ்ட்டு ஃப்ளேவரு. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதுக்கப்புறம் தக்காளி. இப்போ இந்த அளவு நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த எறாவை வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுனால கொஞ்சம் லைட்டாக வந்து கட்டி கட்டியாக இருக்குது. இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு நமக்கு முழுசு முழுசாக கிடச்சிரும். குத்தி கரண்டி வச்சு குத்தி குத்தி விட்டிங்கன்னா தூளாயிடும், உதிர்ந்து போயிடும். நீங்கள் இப்படியே சூட்டில் வச்சு 2 பெரட்டு பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா அது அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ இதில் வந்து தயிர் வந்து நம்ம ஒரு அரை பாக்கெட் அளவு சேர்த்துக்கலாம். சின்ன பாக்கெட்டில் ஒரு அரை பாக்கெட் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு 3 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இறா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் இந்த சூட்டில் வச்சு வதக்கும் போது. இப்போ உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து இப்போ உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம்.
நான் 2 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிற நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்கிறேன். பிரியாணிக்கு நிறைய பேர் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. அப்படி இருந்தால் ஒரு காரம் கம்முட்டு எடுத்துட்டு ஒரு உள்நாக்கில் ஒரு காரம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற நார்மல் மிளகாத்தூளே நீங்கள் சேர்த்திங்கன்னா, தனியா மிளகா எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூளே சேர்த்திங்கனாலே சூப்பராக இருக்கும் நமக்கு பிரியாணி. கலருக்கு வேணால் நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து எந்த ஸ்பைசஸும் சேர்க்கல, வெறும் இந்த கரம் மசாலா மட்டும்தான் சேர்க்குறேன். ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நமக்கு இந்த மசாலா அப்படியே நான் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதுலேயே இப்போ தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப்பு பாஸ்மதி ரைஸும் 1 கப்பு வந்து சீரக சம்பா ரைஸும் எடுத்திருக்கேன். எடுத்து வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சூப்பரான இந்த டேஸ்ட்டில் சீரக சம்பா ரைஸ் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நமக்கு அரிசி அந்த சாதம்லாம். அதனால் டேஸ்ட்டுக்காகவும் இந்த நீள நீளமாக வர அந்த பிரியாணி அரிசிக்காகவுமே ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு லெமன் வந்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். சின்ன லெமனாக இருந்தால் 1, பெரிய லெமனாக இருந்தால் ஆஃப் போதும். ஒரு லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சிக்கலாம். 2 கப்பு ரைஸுக்கு 4 கப்பு தண்ணி வந்து நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நுரைச்சி வந்தது, நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த அரிசியை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நல்லா சுற்றி நுர வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு ஸ்லோவில் வச்சு டம் ப்ராசஸ் எப்பவும் போல் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் டம்மில் போட்ட பிறகு சூப்பரான நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எறா பிரியாணி எத்தனை வாட்டி பிரியாணி செஞ்சாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது சாப்பிட்றதுக்கு. அந்தளவுக்கு வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற பிரியாணி. எந்த ஐட்டம் போட்டு செஞ்சாலும் அந்த பிரியாணின்றது வேணும். இன்றைக்கி எறா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி முட்டை வச்சுட்டு நான் காலையில் வச்ச எறா கிரேவி இருந்தது, அதுலேயே வந்து நான் வந்து முட்டையை வந்து போட்டு சூடு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.